Hi friends, வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் துர்கா பாலாஜி. இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா அறுபத்தஞ்சு பேரு தலையில முடி வளர்றதுக்காக ஒரு ஆயில தேய்ச்சி இன்னைக்கு கண் எரிச்சல், கண்ணுல தண்ணி தானா ஒழுகிட்டு இருக்கு. இந்த மாதிரி நிறைய பிரச்சனைனால உயிருக்கே ஆபத்து வருமான கிட்டத்தட்ட அறுபத்தஞ்சு பேர் ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் ஆயிட்டு என்ன பண்றதுன்னே தெரியாம உயிருக்கு போராடிட்டு இருக்க நிலைமையில இருக்காங்க. அவங்க கண்ணே திறக்க முடியாத அளவுக்கு இருக்காங்க. இத பத்தி தான் இன்னைக்கு முழுமையா நம்ம பார்க்க போறோம். அது மட்டும் இல்லாம இன்னைக்கு நியூஸே அதுதான் போயிட்டு இருக்குங்க. நம்ம வீடியோவை இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்க அப்படின்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. இந்த பெல் ஐக்கான கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம இது போல போடுற வீடியோக்கள் உங்களை சேர்ந்தடையும். வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா பஞ்சாப்ல வந்து ஒரு கோயில்ல தான் இதை வந்து ஏற்பாடு பண்றாங்க. இந்த மாதிரி ஒரு ஆயில வந்து பாத்தீங்கன்னா தேய்ச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு பத்து நிமிஷத்துலயே வந்து தலையில முடி வளர்ந்துடும். எல்லாருக்கும் ஒரு ஆசை இருக்கும் இல்லைங்களா? இப்ப வழுக்கையா இருக்குன்னு வைங்களேன், இப்ப அவங்களுக்கு சரி நம்ம இப்படி இருக்கோம், முடி இருந்தா இன்னும் கொஞ்சம் பெட்டரா இருக்கும்ல. இளமையில இருக்கும்போது எல்லாருக்குமே முடி இருக்கிறது தான். ஒரு சிலருக்கு கொட்டி போயிடும், ஒரு சிலருக்கு பரம்பரையாவே வழுக்கு தலை இருக்கிற மாதிரி இருக்கும். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கேட்டகரியில இருக்கும் இல்லைங்களா? அப்ப அந்த இளமை பருவம் அந்த போட்டோஸ் எல்லாம் வச்சு மெமரிஸ் பார்க்கும்போது நிறைய பேருக்கு சரி நம்ம இந்த மாதிரி பண்றாங்களே, ஆக்சுவலா ரீல்ஸ் பார்த்துதான் வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் படையெடுத்து அந்த கோயிலுக்கு, பஞ்சாப் கோயிலுக்கு போயிருக்காங்க. அது மட்டும் இல்லாம நிறைய பேர் பெண்களும் போயிருக்காங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா நிறைய முடி உதிர்வு ஏற்படுது, சரி அதுக்கு சொல்யூஷன் கிடைக்கும் அப்படின்றதுக்காக பெண்களுமே வந்து பாத்தீங்கன்னா அந்த கோயிலுக்கு போயிருக்காங்க ரீல்ஸ் பார்த்து. அது மட்டும் இல்லாம இப்ப நிறைய ரீல்ஸ்ல உங்களுக்கு நல்லாவே தெரியும், யூடியூபர்ஸ் எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி இங்க போனீங்கன்னா இந்த மாதிரி கிடைக்கும் அப்படின்ற மாதிரி எல்லாம் நிறைய சொல்லிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம நிறைய பேர் எண்ணெய் காய்ச்சி வித்துட்டும் இருக்காங்க. அது எப்படி ஃபீட்பேக் இருக்கு எதுவுமே பாக்குறதுல, சரி முடி வளருமா அப்படின்னு சொல்லிட்டு நம்மளும் என்ன பண்றோம், பர்ச்சேஸ் பண்ணி ஆரம்பிச்சிடுறோம். ஆக்சுவலா அது ஆராயில இது பண்றதுக்கு. அது மாதிரிதான் நிறைய பேர் அங்க போயிருக்காங்க. அந்த கோயிலுக்கு வந்து பாத்தீங்கன்னா போயிட்டு அங்க இருக்கிறவங்க வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு பேரு ஆயிலையும் வந்து பாத்தீங்கன்னா என்ன சொல்றது, ஒரு பத்து நிமிஷத்துலயே வந்து மேஜிக் ஆயில் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. தலையில தேய்ச்ச உடனே தலையில கை வைக்காதீங்க, ஒரு பத்து நிமிஷம் கழிச்சு போயிட்டு வந்து பாத்தீங்கன்னா குளிச்சுட்டு வந்துருங்க தலைக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. சரி அங்க இருக்கிறவங்க வந்து பாத்தீங்கன்னா அதே மாதிரி ஆயில தேய்ச்சி தேய்ச்சி விட்டுட்டாங்க. பத்து நிமிஷம் கழிச்சு போயிட்டு என்ன பண்றாங்க, வாஷ் பண்றாங்க. அதுக்கப்புறம் பாருங்க என்ன நடக்குது அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா நார்மலா இப்ப நம்ம கண்ணுல வந்து ஒரு தூசி விழுந்துச்சுன்னா எப்படி இருக்கும், ஒரு மாதிரி கண் ரொம்ப எரிச்சல் எடுக்கும் இல்லைங்களா? அதே மாதிரிதான் அவங்களுக்கு ரொம்ப எரிச்சல் எடுத்திருக்கு. அதனால வந்து கண்ணை ரொம்ப நல்லா கசக்கிட்டு இருக்காங்க. கசக்கிட்டதுனால என்ன ஆகுது, ஃபுல்லா ரெட்டிஷ் ஆயிடுது கண் வந்து பாத்தீங்கன்னா. இன்னும் ஒரு சிலருக்கு வந்து பாத்தீங்கன்னா கண்ணுல தானாவே அந்த தண்ணி ஆனது என்ன பண்ணுங்க, ஒழுகிட்டே இருக்குங்களாம். ஏன்னா இந்த முடி வளரும்னு சொல்லிட்டு போன ஒரே ஒரு குத்தத்துக்காக இவ்வளவு பெரிய தண்டனை அனுபவிச்சுட்டு இருக்காங்க அறுபத்தஞ்சு பேரும் வந்து பாத்தீங்க அப்படின்னா. இது ஒரு சாதாரண விஷயம் கிடையாது. ஒரு முடி அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே வந்து இன்னைக்கு உயிர் போற அந்த நிலைமையில வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு இருக்காங்க. அப்படி என்ன சொல்றது, எல்லாருக்கும் ஒரு ஆசையில வந்து பாத்தீங்கன்னா போயிட்டாங்க, அந்த மாதிரி பாடுபட்டுட்டு இருக்காங்க. ஆஹ் கண்ணு தானா தண்ணி ஒழுகிட்டே இருக்குங்களாம். அது மட்டும் இல்லாம நிறைய பேருக்கு வந்து தலைவலி, பயங்கர தலைவலியா இருக்குங்களாம். என்ன பண்றதுனே தெரியல, எனக்கு முடி கூட வளர வேண்டாம், தயவு செஞ்சு எனக்கு இந்த தலைவலியை மட்டும் வந்து பாத்தீங்கன்னா சரி பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்துல இருக்கிற டாக்டர் கிட்ட வந்து ட்ரீட்மெண்ட் எடுக்கிறதுக்காக போறாங்க. ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா ஒரே ஒரு மூணு பேர் தாங்க போறாங்க. அதுக்கப்புறம் அங்க இருக்கிற டாக்டர்ஸ் என்ன எண்ணெயா நீங்க தேய்ச்சி இது பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த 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 செகண்டே வந்து பாத்தீங்கன்னா ஆறு பேர் ஆயிட்டாங்களாம். சரி என்னதான் தேய்ச்சி இருக்கீங்க அப்படின்னு சொல்ற அந்த அளவுக்கு திட்டி விட்டுருக்காங்க. அது மட்டும் இல்லாம கண் வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் இந்த தேனீக்கள் எல்லாம் கடிச்சா எப்படி ஆகும், கண்ணு ரொம்ப ஊதிட்டு கண்ணே நம்மளால திறக்கவே முடியாது. அந்த அளவுக்கு இந்த இடமும் இந்த இடமும் பயங்கரமா ஊதிட்டு இருக்குங்களாம். கண்ணு திறந்து பார்த்தா இப்ப சைனா சைனீஸ் கண்ஸ் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா கண்ணு ரொம்ப உள்ள இருக்கும், அந்த அளவுக்கு பயங்கரமா வீங்கிட்டு இருக்கு, கண்ணே பார்க்க முடியல, அந்த அளவுக்கு கண் வீக்கம் அடைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம கிட்டத்தட்ட அறுபத்தஞ்சு பேர் வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு அட்மிட் ஆயிருக்காங்க. ரொம்ப பெரிய விஷயம் இது வந்து பாத்தீங்கன்னா சின்ன விஷயம் கிடையாது. இது வந்து பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு ஆஹ் நிறைய பேர் வந்து சொல்லுவாங்க பத்து நிமிஷத்துலயே சைடு எஃபெக்ட் ஆயிருக்கு அப்படின்னா எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்க. ஏன்னா வருஷ கணக்குல வந்து பாத்தீங்கன்னா சைடு எஃபெக்ட் ஆகுறது அது வேற விஷயம். இப்போ ஒரு பொருள் வந்து எடுக்கிறோம், அந்த பொருள் வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமா தான் நம்ம கொண்டுட்டு வரோம். ஆனா இப்ப அந்த ஆயில் யூஸ் பண்ணாங்க இல்லைங்களா, அவங்க வந்து பாத்தீங்கன்னா பத்தே நிமிஷம் தாங்க எவ்வளவு சைடு எஃபெக்ட்ஸ் இருக்கு அப்படின்றத பாருங்க. இது வந்து பாத்தீங்கன்னா டிஎஸ்பி வந்து பாத்தீங்கன்னா ஒரு கேஸாவே வந்து ஃபைல் பண்ணிருக்காங்க. அது மட்டும் இல்லாம ரெண்டு பேர் மேல வந்து ரெண்டு வழக்குகளை போட்டு எஃப்ஐஆரும் ஃபைல் பண்ணிட்டாங்க. எது எதுக்கோ நம்ம கேஸ் போட்டு நிறைய பார்த்திருக்கோம். ஆனா தலைமுடிக்காக கேஸ் போட்டு இதுன்றது ஒரு பெரிய விஷயம் அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாம சரி என்னதாங்க பண்றது, தலை இப்போ நிறைய பேருக்கு ஆசை இருக்கும் இல்லைங்களா, தலையில முடி வரணும், நம்மளும் நீளமா வச்சுக்கணும், நம்மளும் கொஞ்சம் அடர்த்தியா வச்சுக்கணும் அப்படின்ற மாதிரி ஆசையெல்லாம் இருக்கும் இல்லைங்களா. அதுக்கு என்ன விடை அப்படின்றத நம்ம பாத்துடலாம். நிறைய பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா எக்ஸாம்பிள் வந்து அவங்க அப்பாவுக்கு வழுக்கு தலை இருந்ததுன்னு வைங்களேன், பையனுக்கும் வழுக்கு தலை வரணும் அப்படின்னு அவசியம் இல்லை. ஆனா பரம்பரையாவும் ஒரு சிலருக்கு வருது அப்படின்றாங்க. இன்னும் ஒரு சிலருக்கு வழுக்கு தலை இருந்தும் வழுக்கு தலை இல்லாம அவங்க பையனுங்க நல்லாதான் இருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. இது மட்டும் இல்லாம நிறைய பேருக்கு வழுக்கு தலையே அவங்க அப்பாவுக்கு இருக்காது, ஆனா பையனுக்கு வந்து பாத்தீங்கன்னா வழுக்கு தலை ஏற்படும். இந்த மாதிரியும் வந்து பாத்தீங்கன்னா இருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. இன்னொரு விஷயம், நிறைய இந்த முடி உதிருது இல்லைங்களா, இதுக்கு மெயின் காரணமே வந்து பொடுகு தானாங்க. இந்த பொடுகை நீங்க அகற்றிட்டீங்கன்னாவே போதும், இந்த முடி உதிர்வு அப்படின்றது இருக்காது அப்படின்னு சொல்றாங்க. இன்னும் நிறைய டீப்பா போகணும் அப்படின்னா ஸ்ட்ரெஸ், மன அழுத்தம், மன அழுத்தத்தினால கூட வந்து பாத்தீங்கன்னா இந்த முடி உதிர்வு வந்து பாத்தீங்கன்னா ஏற்படும். ஆணுக்கும் பெண்ணுக்கும் சரிசமம் தான் இது வந்து பாத்தீங்க அப்படின்னா. நிறைய இப்போ ஒரு விஷயம் நம்ம எக்ஸாம்பிள், நம்ம எல்லாருக்கும் ஆசைகள் இருக்கும் இல்லைங்களா? வீடு எப்படியாவது கட்டி ஆகணும், வாடகை வீட்டுல இருக்கோம்னு வைங்களேன். இப்ப வீடு கட்டிடணும், எப்படின்னா இந்த வருஷத்துக்குள்ள கட்டிடணும் அப்படின்ற அந்த மன அழுத்தம், கட்ட முடியலன்னா ஐயோ நம்மளால கட்ட முடியலையே, நம்ம எய்ம் பண்ணதை அச்சீவ் பண்ண முடியலையே அப்படின்ற அந்த ஸ்ட்ரெஸ் இருக்கு இல்லைங்களா? அதனால கூட வந்து பாத்தீங்கன்னா முடி உதிர்வு ஏற்படும் அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம இப்ப முடிய வளர்றதுக்கு என்னதான் பண்ணணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, உணவே வந்து பாத்தீங்கன்னா சிறந்த மருந்து அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சித்தர்கள் சொல்லியிருக்காங்க. அதுக்கேத்த மாதிரி நம்ம புரோட்டீன், இரும்பு சத்து இருக்கிற உணவுகள் இது எல்லாம் நம்ம சாப்பிட்டுட்டு வந்தாவே காய், பழம், கீரை வகைகள் இவை எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா கண்டினியூஸா நம்ம ஒரு சிலர் வந்து ஃப்ரூட்ஸே எடுத்துக்க மாட்டாங்க, ஒரு சிலர் வெஜிடபிள் அந்த சாம்பார்ல போட்டிருந்தா கூட தனியா எடுத்து வச்சுட்டு சாப்பிடுவாங்க. அந்த மாதிரி எல்லாம் நிறைய பேர் இருக்காங்க. முட்டையில வந்து பாத்தீங்கன்னா இந்த மஞ்சள் கரு இருக்கு இல்லைங்களா, அதுல கூட வந்து பாத்தீங்கன்னா புரோட்டீன் சத்து அதிகமா இருக்கு. அது சாப்பிட்டீங்கன்னா கூட உங்களுக்கு முடி வந்து வளர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. நிறைய பேருக்கு முட்டையே பிடிக்காம எவ்வளவு பேர் இருக்காங்க. இந்த மாதிரி அந்த உணவு பழக்கத்தை வந்து பாத்தீங்கன்னா இது பண்ணிட்டு இருக்காங்க. அதை சீரா நம்ம பயன்படுத்தினாவே போதும், நம்மளுக்கு எல்லாமே உடல் ஆரோக்கியமா இருக்கும். அது மட்டும் இல்லாம முடியும் நல்லா வளரும் அப்படின்னு டாக்டர்ஸ் எல்லாருமே சொல்றாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. இது போல வீடியோக்கள் போடணும் அப்படின்னா நம்ம சேனல்ல பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. ஓகே பாய், அடுத்த வீடியோல பார்க்கலாம்.